இந்த அன் தமிழ்நாடு அன்புவழி அறப்பணி மன்றம் என்பது இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி இருபதாம் வருடமா இரண்டாயிரத்தி இருபதில் துவங்கப்பட்டது. இதை துவங்கியவர், இதனுடைய நிறுவனராக உள்ளவர் என்பவர் என்பவர் திரு வேலாயுதம் அவர்கள். அவர் நேரு இளைஞர் மையத்தினுடைய மண்டல மண்டல இயக்குநராக இருந்து பணி ஓய்வு பெற்றவர். அவர் அவருடைய பணிக்காலங்களில் நமது தமிழகத்திலே பல்வேறு மாவட்டங்களிலே பணிபுரிந்திருக்கின்றார். அதில் அதிகமாக சேலம் பகுதியில், சேலம் மாவட்டத்தில் பணிபுரிந்ததாக நான் நினைக்கின்றேன். அந்த பகுதி அவர் பணிபுரிந்த காலங்களிலே ஊருக்கு பத்து பேர் இயக்கம், லட்சிய குடும்ப இயக்கம், நவேந்திய நிர்மாணிகள் இயக்கம் என்று பல்வேறு இயக்கங்களை நேரு இளைஞர் மையத்தின் மூலமாகவே துவங்கி அதை இளைஞர்களுக்கு மிகுந்த ஒரு சமூக சமூகத்தின் மீது அக்கறையோடு செயல்படுவதற்குரிய ஒரு அமைப்பாக அதை கொண்டு செலுத்தி முன்னெடுத்து சென்றார். அந்த வகையில் அவர் இந்த சமுதாயத்திற்காக, சமுதாய மாற்றத்திற்காக முன்னெடுத்த பல்வேறு இயக்கங்களையும் மீண்டும் ஒரு ம மறுபெயரிட்டு புதிய இயக்கமாக அவருடைய பணி ஓய்வு காலத்திற்கு பிறகு இந்த தமிழ்நாடு அன்புவழி அறப்பணி மன்றம் என்று துவங்கப்பட்டது. அவ்வாறு தொடங்கப்பட்ட இந்த மன்றத்தில் அவருடைய அவருடைய வழித்தோன்றல்கள், அவர் அவருடைய கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டு, அவருடைய செயல்களால் ஈர்க்கப்பட்டு, அவரோடு தோ தோளோடு தோள் கொடுத்து கொண்டிருந்தவர்கள் பலரும் இணைந்து இந்த அமைப்பை முன்னெடுத்து செல்வதற்காக முன்வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த இதனுடைய செயல்பாடு என்பது, இதனுடைய நோக்கம், கொள்கை எல்லாமே வந்து ஒரு காந்திய வழியை சார்ந்ததாக, காந்தி முன்னெடுத்த பல்வேறு விஷயங்களை இன்றைய காலகட்டத்திற்கு ஏற்றாற்போல முன்னெடுத்து செல்வதற்காக நோக்கம் கொண்டு செயல்படக்கூடியதாக அமைந்திருக்கிறது. மகாத்மா காந்தியடிகள் என்று சொன்னால் அவர் வந்து சத்தியம், அகிம்சை என்ற இரண்டு அம்சங்களை தன்னுடைய கொள்கையாக கொண்டிருந்தார். சத்தியம் என்றால் வாய்மை, உண்மை என்று நாம் சொல்வோம். அகிம்சை என்றால் அன்பு, அன்பினுடைய ஒரு மற்றொரு வடிவம்தான் அகிம்சை. சத்தியம் என்றால் அறம் என்றும் சொல்லலாம். ஏன்னா சத்தியம் அந்த சொன்னார் நமது கார்த்திகேயன் அவர்கள் கூட சொன்னார், பொய் சொல்லக்கூடாது பாப்பா என்பதை, அது ஒன்றே போதும், அதை மட்டும் நம்மால் உறுதியாக கடைபிடிக்க முடியும் என்றால் எந்த விதமான குற்ற செயல்களும் எந்த விதமான தவறுகளும் இல்லாமல் வாழ்ந்துவிட முடியும் என்பதை எடுத்து காட்டினார். ஆக அவர் சொல்லக்கூடிய சத்தியம் என்பது அறத்தை அடிப்படையாக கொண்டதுதான். ஆக அறமும் அன்பும் நாம் தமிழில் நம்முடைய தமிழ் தன் நன்னறி நூல்களில் எல்லாம், குறிப்பாக திருக்குறள் போன்றவற்றிலெல்லாம் அன்பு அறம் என்று சொல்லப்படுகிறது தான் காந்தியடிகள் சொன்ன சத்தியம் அகிம்சை என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆக அவருடைய வர அந்த இரண்டு அம்சங்களாக அவருடைய கொள்கை இருந்தாலும் கூட அதற்குள் பார்க்கின்ற போது அதில் அவர் வலியுறுத்தக்கூடிய விஷயங்கள் மூன்று விஷயங்கள் வலியுறுத்தக்கூடிய விஷயங்கள். அதில் ஒன்று தன் ஒழுக்கம், ஒழுக்கம் இருக்க வேண்டும். அடுத்தது தற்சார்பு. நமது கிராமப்புறத்தை அவருடைய சொல்லப்போனால் தன்னொழுக்கம் என்பது ஒரு சமூக கொள்கையாகவும், தற்சார்பு என்பதை பொருளாதார கொள்கையாகவும், தன்னாட்சி என்பதை அரசியல் கொள்கையாகவும் கொள்ளலாம். அவரை வலியுறுத்திய ஆஹ் சமூகத்திற்காக வலியுறுத்திய தனி மனிதர்களுடைய தனி மனிதர்களுக்காக வலியுறுத்தியது தன் ஒழுக்கம் என்றால், ஒரு சமுதாயத்தில் ப பொருளாதாரம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் கொடுத்த அவர் வழங்கிய கொள்கை தன் சார்பு, தற்சார்பு கொள்கை. அடுத்தது எப்படி அரசியல் இருக்க வேண்டும் என்பதற்கு அவர் வழங்கியது தன் ஆட்சி. ஆக இந்த மூன்று விஷயங்களும் அவருடைய அவருடைய ஒட்டுமொத்த கொள்கையை உள்ளடக்கியதாக இருக்கக்கூடியதாக இப்ப கருதலாம். ஆக தன்னொழுக்கம், தற்சார்பு, தன்னாட்சி இந்த மூன்று அம்சங்களையும் தான் தமிழ்நாடு அன்புவழி அறப்பணி மன்றம் தன்னுடைய மூன்று கொள்கைகளாக கொண்டிருக்கிறது. அந்த இந்த விஷயங்களை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்வதற்கு ஏதுவாக ஒரு ஏழு வித பணிகளை அது வரையறுத்திருக்கின்றது என்று சொல்லலாம். அந்த ஏழு வித பணிகள் என்று சொன்னால், ஆஹ் ஒன்று வந்து தன்னொழுக்க தன்னொழுக்க சமுதாயம் ஏற்படுவதற்காக அன்பு வழி நல்வாழ்வு பயிற்சி அளித்தல். அந்த நல்வாழ்வு என்ற ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட உடல், மனம் ஆகிய இரண்டையும் நல்லதாக வைத்துக் கொள்வதற்காக ஆஹ் செய்யப்பட வேண்டிய பயிற்சிகள். அந்த பயிற்சிகள் என்பது அகத்தாய்வு பயிற்சியாகவும், உடல் பயிற்சியாகவும், நடைப்பயிற்சியாகவும், இப்படி பல்வேறு விதமான பயிற்சி, யோகா பயிற்சிகளாகவும் நாம் அதை முன்னெடுக்க வேண்டியதாக இருக்கிறது. ஆஹ் மனதை பொறுத்த வரையிலும் நம்முடைய மனதில் மன மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்தரனும் ஆகல நீரபிற என்று சொல்வது போல மனதை நாம் நல்வழியில் கொண்டு செல்வதற்கு உரிய பயிற்சிகளை அளிப்பது. அது வேதாத்திரி மகரிஷி போன்றவர்கள் அளித்துள்ள அந்த அகத்தாய்வு பயிற்சி எல்லாம் இந்த நம்முடைய இந்த நோக்கத்திற்கு துணை புரியக்கூடியதாகவே நாங்கள் பார்க்கின்றோம். ஆக அந்த வகையில் மனதை நலப்படுத்தக்கூடியதாகவும் உடலை வளப்ப உடலை வலுவாக்கக்கூடியதாகவும் இருக்கக்கூடியதையெல்லாம் செய்வதற்காக ஒரு இலக்கு. அதை அது ஒரு பணியாக தன்னொழுக்க சமுதாயம் ஏற்படுவதற்கான அன்பு வழி பயிற்சியாக அதை தொடர்வது என்பது நாம் கொண்டிருக்கக்கூடியது. அடுத்தது இரண்டாவது, மாணவர்களுக்கு படைப்பாற்றலும் தலைமைத்திறனும் பண்பாட்டு பயிற்சியும் அளித்தல். தலைமைத்திறன் மாணவர்களுக்கு வேணும், அதே போல படைப்பாற்றல் அவர்களுக்கு உருவாக்கப்பட வேண்டும், பண்பாட்டு பயிற்சி அளித்தல். இன்றைய நம்முடைய கூட்டத்திலே அதிகமாக பேசப்பட்டது மாணவருடைய ஒழுக்கம், மாணவருடைய வாழ்க்கை, அவர்கள் இன்று நல்வழியில் செல்கிறார்களா, அவர்கள் த தவறான வழியில் திருப்பப்படுகிறார்களா போன்ற கருத்துக்கள் தான் பகிர்ந்து கொள்ளப்பட்டது அதிகமாக. ஆக இதை பற்றிய ஒரு உரிய கவனம் செலுத்துவதற்கானது மாணவர்களுக்கான ஒரு அமைப்பு, மாணவர்களுக்கான ஒரு மாணவர்களுக்கான ஒரு செயல்பாடு, செயல் ரெண்டாவது செயல்பாடு திட்ட. அடுத்து மூணு, இளைஞர்களுக்கு தொழிற்திறன் மேம்பாடு பயிற்சி அளித்தல். அவர்கள் இளைஞர்களுக்கு வந்து முக்கியமாக தேவையானது வந்து அவர்கள் கல்வி பெற்றதற்கு பிறகு அவர்களுக்கு தொழில் வேண்டும், வேலை வேண்டும். வேலையில்லா திண்டாட்டம் நாட்டில் அதிகரித்து கொண்டே இருந்து இருக்கிறது. அவர்களுக்கு தொழில் திறனை மேம்படுத்த வேண்டும், தொழில் செய்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். அதற்கான பயிற்சிகளை வழங்குவதற்கு அன்புவழி அறப்பன்றம் அறப்பணி மன்றம் துணையாக நிற்க வேண்டும் என்பது அடுத்த மூன்றாவது செயல்பாடாக கொண்டுள்ளது. அடுத்து மகளிர் விழிப்புணர்வு மற்றும் குழந்தைகள் நல பயிற்சி, குழந்தைகளுக்கும் மகளிர்களுக்கும் நலத்துக்காக இந்த நான்காவது செயல்பாடு. அடுத்து சட்ட விழிப்புணர்வு பயிற்சி, சட்டத்தில் ஆலோசனை அளித்தல், இது வந்து நான் ஐந்தாவது பயிற்சி, ஐந்தாவது செயல்பாடாக கொண்டிருக்கிறது. அப்புறம் சமூக சேவை மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. இப்போ இயற்கையை பாதுகாக்க வேண்டும் என்பது இன்று இயற்கை விவசாயம் எல்லாம் முன்னெடுக்கப்படுகிறது. உணவெல்லாம் நஞ்சாக விட்டது என்ற பெரிய கவலை பெரிய அளவில் எல்லா அனைவருக்குமே இருக்கிறது. ஆக இதிலிருந்து விடுபடுவதற்கு இயற்கை விவசாயத்தை முன்னெடுக்க வைப்பதும், சிறு தொழில்களை கிராமப்புறத்திலே வளர்வதற்கு துணை புரிவதாக இருப்பதும், நல்ல ஒரு சம சமூக சேவைகளை உருவா உருவாக்குவதும், சுற்றுச்சூழலை பாதுகாப்பதும் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதும் கிராமப்புறத்துக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை உருவாக்குவதற்கு, அடிப்படை தேவைகளை, அடிப்படை கட்டுமானங்களை உருவாக்குவதற்காக நாம் முன்முயற்சி எடுப்பது என்பதெல்லாம் இந்த சேவை செயல்பாட்டிற்குள் வரக்கூடியதாக. அடுத்து நல்ல கலை இலக்கியங்களை வளர பாடுபடுவது, நல்ல கலை இலக்கியங்கள் மனிதர்களுக்கு மானுட மானுட சேவையாக ஆஹ் மக்கள் எல்லோரும் எல்லாம் பெற்று வாழ வேண்டும் என்பதற்கு துணை புரியக்கூடிய ஒரு கருவியாக கலை இலக்கியங்கள் விளங்க வேண்டும் என்பதை முன்னெடுப்பதற்கான ஒரு செயல்பாடு. ஆக இப்படி ஏழு விதமான செயல்பாடுகளை வரையறுத்து கொண்டு செயல்படுவதற்காக திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் செயல்படக்கூடிய அன்பு வழி அறப்பணி மன்றம், தமிழ்நாடு அன்புவழி அறப்பணி மன்றம் ஆஹ் தொடர்ந்து முன்னே தொடர்ந்து பணிகளை புரிவதற்கு இன்னும் பெரிய அளவில் மாவட்டம், மாநில அளவிலே வளர்ச்சி பெற வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அப்போதுதான் இது எண்ணங்களை செயல்படுத்த முடியும். நாம் வந்து பேசக்கூடாது என்று சொல்லவில்லை. நான் அதிகமாக பேசுவது இல்லை. பேச்சில் பெரிய க ஆர்வத்தை கொண்டிருப்பதில்லை. கற்றலில் கேட்டிலே நன்று என்பார்கள். கற்றலில் கேட்டிலே நன்று என்றால் மற்றவர்கள் பேசுவதை கேட்பது. நமது கடந்த கூட்டத்தில் கூட, அதாவது நமது பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை நூல் வெளியீட்டு விழாவில் பேசிய நந்தலாலா கூட ஒரு கேள்வி எழுப்பினார். பேசுவது க பேசுவது கடினமா கேட்பது கடினமா என்று ஒரு கேள்வி எழுப்பினார். அதை பேசுவதை விட கேட்பதுதான் ரொம்பவும் கஷ்டமான வேலை அப்படி என்பது போல சொன்னார். ஆனால் கற்றலில் கேட்டலே நன்று என்று சொல்வார்கள். அதாவது கற்பதை விட கேட்டு கேள்வி அறிவை பெறுவது சிறந்தது என்று சொல்வாங்க. செல்வத்துட் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் ஆஹ் செல்வத்துள் எல்லாம் தலை என்பார்கள். ஆக கேட்ட கேள்வி அறிவு என்பது, கேள்வி ஞானம் என்பது உயர்ந்தது என்ற கருத்து அந்த காலத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இது இந்த காலத்துக்கும் அதுவே பொருந்துமா என்று தெரியவில்லை. ஆனாலும் நான் வந்து நான் அதிகமாக பேசுவதை விட மற்றவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பதை கேட்பதில் அதிகம் ஆர்வமுடையவன். ஆக அந்த வகையிலே நீங்கள் எல்லோரும் கருத்துக்களை முன்வைத்தீர்கள். உங்களுடைய கருத்துக்கள் அனைத்தும் சமூக அக்கறையுடையதாக இருந்தது, நல் வழிகாட்டுதல் தரக்கூடியதாக இருந்தது, நம்முடைய சிந்தனையை சீ சீர்படுத்தக்கூடியதாக கூர்மைப்படுத்தக்கூடியதாகவும் இருந்தது இருந்தன. ஆக அந்த வகையிலே இன்றைய கூட்டம் ஒரு சிறப்பான ஒரு கூட்டமாகவே அமைந்தது என்று நான் கருதுகின்றேன். நமக்கு பல்வேறு விதமான எண்ணங்களை உருவாக்கக்கூடிய, நல்ல எண்ணங்களை உருவாக்கக்கூடியதாக இன்றைய புத்தாண்டு தினத்திலே உருவாக்கி தந்திருக்கிறது என்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாகவே நான் பார்க்கின்றேன். ஆக நாம் இப்போ இந்த நான் சொன்னக்கூடிய ஏழு வித பணிகள், மூன்று வித கொள்கைகள் எல்லாம் சொன்னோம் இல்லையா, இதையெல்லாம் நடைமுறைப்படு பேசிக்கிட்டே இருக்கிறதுங்கிறது வந்து ச போது போதுமானது அல்ல. பேச்சை குறைப்பு செயலை மேம்படுத்துவீர் என்று சொல்லுவாங்க. அதனால பேசணும். பேச்சு என்பது வந்து நம்முடைய செயலுக்கான ஒரு துணை கருவியாக இருக்கணும். செயலை வந்து உருவாக்கக்கூடிய ஒரு கருவியாக பேச்சு துணையாக நிற்க வேண்டும். பேச்சு பேச்சை பத்தி நிறைய சொல்வன்மை பற்றியும் திருவள்ளுவர் பேசியிருக்காரு. நல்லா பேசக்கூடியவங்க, நல்லா சொல்ல சொல்வன்மை உள்ளவர்களுடைய க கூற்றுக்கு உலகமே என்ன சொன்னாலும் கேட்டு நடக்கக்கூடிய அளவுக்கு சொல்வ என்பது சிறப்புமிக்கது என்றெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆக சொல்வன்மையோ பேச்சோ நான் குறைத்து மதிப்பிடவில்லை, அதுவும் தேவைதான். அது வந்து ஒரு நல்ல செயல்கள் நாட்டில் நடப்பதற்கு துணை புரியக்கூடிய அம்சமாக இருக்க வேண்டும். நிறைய நாம் செய்ய வேண்டியது இருக்கிறது, களத்தில் இறங்க வேண்டியது இருக்கிறது, களத்தில் இறங்கி நாம் செயல்பட வேண்டியதாக இருக்கிறது. அந்த வகையிலே நம்முடைய பேச்சுக்களும் நம்முடைய கருத்துக்களும் படை பயன்படக்கூடியதாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். எழுத்து விதைகள் எழுத்து விதைகள் இதயங்களில் தூவப்படும் போது செழித்து வளர்வது தனி மனிதன் அல்ல சமுதாயம் என்று ஒரு மூமேத்தா அவர்கள் கவிதை கவிதைகள் இருக்கிறார்கள். ஆக அதுபோல நாம் எழுத்து விதைகளை இதயங்களில் தூவ வேண்டும். அது வந்து தூவுவதற்கு எழுத்தாகவும் இருக்கலாம், பேச்சாகவும் இருக்கலாம். ஆக அந்த போன்ற நல்ல எண்ணங்கள், கருத்துக்கள்.
மைக் அன்மியூட் பண்ணுங்க ஐயா.
ஆ பேசுங்க.
இல்லை
ஆ, ஐயா வணக்கம். நான் தில்லை சிவகுமாருங்க. கொஞ்சம் நான் நான் ஐயா நான் உறங்கி உறங்கிட்டேங்க ஐயா, சாரி.
ஐயா வாங்க வாங்க, உங்களை தான் ரொம்ப ட்ரை பண்ணேன். சரி, நல்லது, பரவாயில்ல, வந்துட்டீங்க, நல்லது. இப்ப நான் பேசின பிறகு நீங்க பேசிருங்க.
சரிங்க, மகிழ்ச்சி மகிழ்ச்சிங்க மகிழ்ச்சிங்க.
உங்களை பத்தி தான் சொல்ல வந்தேன், பேசிக்கிட்டு வந்தேன். அதான் நான் பேச்சை நான் தொடர்றேன், கேளு. அதாவது நம்ம தன்னொழுக்கம், தன்னாட்சி, தற்சார்பு சம்பந்தமாக பேசிக்கொண்டிருப்பதை விட செயல்பாட்டு கொண்டு வர வேண்டும் என்று கருத்தை நான் உங்களிடம் கூறினேன். ஆக செயல்படுவதற்கான எப்படி செயல்படலாம், காந்தியம் இருக்கிறது, காந்தியத்து கொள்கை இருக்கிறது. அது அந்த காலத்திலேயே காந்தியம் ஏதோ செயல்பாட்டுக்கு உதவாது என்பது போல சற்று புறக்கணிக்கப்பட்டதனுடைய விளைவு நாடு வேறு திசையிலே சென்று விட்டது. ஆக இப்போது காந்தியத்தை நாம் முன்னெடுக்கிறோம் என்றால் அது இந்த காலகட்டத்துக்கு ஏற்றாற்போல தகவமைத்து அதை முன்னெடுக்க வேண்டும். அதை பற்றியெல்லாம் பலரும் பல்வேறு விதமான செயல்முறை பயிற்சி, செய்முறை சோதனைகள் எல்லாம் செய்திருக்கிறார்கள். அது ஓரளவு பயனளிக்கக்கூடியதாகவும் அமைந்திருக்கிறது. நிறைய ஆசிரமங்களில் நிறைய விதமான காந்திய முயற்சிகள் நடந்திருக்கின்றன. திரு நம்மாழ்வார் அவர்கள் ஐயா அவர்கள் இயற்கை விவசாயத்தை முன்னெடுத்தது கூட ஒரு வகையில் காந்தியத்தை முன்னெடுத்ததாகத்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆக அவர் அவர் ஓரளவு ஆஹ் இயற்கை விவசாயம் நம்ம ஒரு தேவையான ஒன்று, சரியான ஒன்று என்று எண்ணக்கூடிய எண்ணப்போக்கை உருவாக்கி இது ஓரளவு ஒரு வெற்றிகரமான சூழ்நிலைக்கு கொண்டு சென்றிருக்கிறது என்றுதான் நான் பார்க்கின்றேன். ஆக அந்த வகையில் பல்வேறு முயற்சிகளும் அந்த வகையில் அந்த திசையில் சென்றிருக்கிறது. ஆக இப்போது நாம் முன்னெடுக்க வேண்டியதெல்லாம் தன்னொழுக்கம், தன்னாட்சி, தற்சார்பு என்ற விஷயங்கள். இந்த மூன்று விஷயங்களில் இப்ப தற்சார்பை உருவாக்குவது என்பது கிராமப்புறத்தில் இயற்கை விவசாயம் மற்றும் சிறு தொழில் வளர்ச்சியை நாம் ஊக்குவிக்க வேண்டும் என்பது. திரு ஐயா சிவ தில்லை சிவ தில்லை சிவகுமார் ஐயா அவர் வந்திருக்கிறார்கள். அவர் பேராசிரியர் பழனிதுரை ஐயாவோடு துணையாக எப்போதும் அவரோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார். அவர் ப திரு பழனிதுரை ஐயா பற்றி நீங்கள் எல்லாம் அறிந்திருப்பீர்கள். அவர் வந்து தன்னாட்சியும் தற்சார்பும் ஏற்பட வேண்டும் என்பதற்காக விடாது பாடுபட்டு கொண்டிருப்பவர், தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்று சொல்லலாம். அப்படிப்பட்டவரோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றார். அவர் அவர் தில்லை சிவகுமார் ஐயா மற்றும் பழனிதுரை போன்ற புத்தம்பாக்கம் இளங்கோ போன்றவர்கள் எல்லாம் அந்த திசையிலே நமக்கு முன்னால் நமக்கு ஒரு முன்னணி படையாக அமைந்திருக்கிறார்கள் சொல்லலாம். ஆக முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறவர்கள் இருக்கலாம் சொல்லலாம். அவர்கள் வந்து பஞ்சாயத்து அகாடமியை உருவாக்கிறார்கள். புத்தம்பாக்கம் இளங்கோ அவர்களும் ஒரு பஞ்சாயத்து அகாடமி உருவாக்கி இருக்கின்றார். அதில் அவர் தற்சார்பு கிராமங்களை உருவாக்குவதற்கான நிறைய வழிவகைகளை கண்டறிந்திருக்கின்றார். அதே போன்று ரூரல் விஷன் பஞ்சாயத்து அகாடமி என்ற ஒரு அமைப்பும் தில்லை சிவகுமார் மற்றும் ஐயா அவர்கள் மற்றும் திரு பழனிதுரை ஐயா அவர்கள் எல்லாம் அதில் இருக்கிறார்கள். அதில் முன்னால் நின்று நமக்கு எல்லாம் வழிகாட்டக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் இப்போ நிறைய இளைஞர்களை அது கொண்டு வர வேண்டும். ஊருக்கு பத்து பேரை இளைஞர்களை கொண்டு வர வேண்டும். ஆஹ் பத்து பேர்னா பத்து பேருன்னு கணக்கு இல்லை, பத்து பேருங்கிறது ஒரு அடையாளத்துக்கு. ஆக இளைஞர்களை நாம் வந்து கண்டறிந்து அவர்கள் கிராம வளர்ச்சிக்காகவும் தற்சார்பு மற்றும் த தன்னாட்சியை உருவாக்குவதற்காகவும் அவர்களை எல்லாம் தயார்படுத்த வேண்டும். பள்ளித்துறை அவர்கள் அடிக்கடி குறிப்பிடுவார்கள், மக்களை அரசியல்படுத்துவது, மக்களை தயார்படுத்துவது என்று சொல்லுவார். அந்த அந்த அடிப்படையிலே ஆஹ் இன்றைய இளைஞர்களை கொண்டு கொண்டு செல்வதற்கு நாம் முயற்சிகள் எடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அந்த வகையில் அந்த போன்ற பஞ்சாயத்து அகாடமியோட அகாடமியுடனெல்லாம் தமிழ்நாடு அன்புவழி அறப்பணி மன்றமும் இணைந்து செயல்படுகின்ற போது நிச்சயமாக நாம் பேச்சளவில் இது பேச்சாக பேசிக்கொண்டிருப்பதை எல்லாம் செயல்பாட்டு கொண்டுவதற்கான சாத்தியக்கூறுகள் ஏற்படும் என்பது என்னுடைய நம்பிக்கை. அந்த வகையிலே நாம் தொடர்ந்து தமது அன்புவழி அறப்பணி மன்றத்துடைய செயல்பாடுகளை முன்னெடுப்போம் என்று கூறிக்கொண்டு இப்போது தில்லை சிவகுமார் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் அவர் அவர்களுடைய பஞ்சாயத்து அகாடமியுடைய நோக்கங்கள், செயல்பாடுகள், திட்டங்களை பற்றியெல்லாம் நமக்கு கூறுவார் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். அந்த வகையில் அவரை பேசுவதற்கு அழைத்து அனுமதித்து நான் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.
ஆஹ் ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம், வணக்கம்.
வணக்கம் ஐயா. இன்றைக்கு நமது மாவட்ட மேனாள் நீதிபதி ஐயா விடியல் குகன் ஐயா வந்து இருபத்தி நாலாம் ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடக்கத்திலேயே இன்றைக்கு ஒரு ஒரு முத்தாய்ப்பான ஒரு நிகழ்வை வைத்து இந்த சமூகம் எப்படி செல்ல வேண்டும், எந்த பாதையை நோக்கி நாம் நகர வேண்டும் என்பதற்கான ஒரு அரிய பெரும் முயற்சியை துவங்கியிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து ஆண்டு நான் தேசிய விருது பெறுவதற்கு எனக்கெல்லாம் ஒரு ஊக்க சக்தியாக ஆக்க சக்தியாக இருந்தவர் ஐயா வேலாயுதம் அவர்கள். நான் நேரு கேந்திராவால் வளர்க்கப்பட்டவன், வார்க்கப்பட்டவன். நான் நஞ்சடையாறு கிராமத்திலே, சாதாரண ஒரு கிராமத்திலே பிறந்து ஒரு தேசிய விருது பெறும் அளவுக்கு என்னை உயர்த்தியது நேரு கேந்திரா. அதில் பெரும் பங்காற்றியவர் குறிப்பாக நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற பகுதிகளில் அரிய பெரும் பணியை ஆற்றியவர் வேலாயுதம் ஐயா. அவர்கள்தான் இந்த என்பதற்காக லட்சிய குழு என்று கணவன் மனைவி இருவருக்கும் அந்த ஒரு உணர்வை ஊட்டி லட்சிய குடும்பங்கள் நிகழ்வை அப்போது முன்னெடுத்தார்கள். வீட்டுக்கு வீட்டுக்கு கழிப்பறையை கட்டி கொடுப்பதற்கு மத்திய அரசு நிதியை பெற்று கிராமங்களில் கழிப்பறையை கட்டி கொடுப்பதற்காக முன்னெடுத்தார்கள். சுற்றுச்சூழல் பணியை முன்னெடுத்தார்கள். இப்படி பல்வேறு அந்த இன்றைக்கு நமது ஐயா குகன் ஐயா சுட்டிக்காட்டிய அந்த ஏழு பணிகளையுமே நேரு கேந்திராவில் நாங்கள் இருக்கின்ற பொழுது அந்த காலத்திலே சிறப்பாக அதை தொண்ணூத்தி ஐந்து, தொண்ணூத்தி ஆறு, தொண்ணூத்தி ஏழு காலகட்டங்களில் சிறப்பாக செயல்படுத்தினோம். அதன் பிறகு ஐயா ஓய்வு பெற்ற பின்பு நேரு கேந்திராவில் அதை இழுத்து சென்று அதை நேர்த்தியாக வழிநடத்தக்கூடிய ஒருங்கிணைப்பாளர்கள் மண்டல அளவிலே, தேசிய அளவிலே, மாநில அளவிலே கொண்டு செல்வதற்கான சரியான அதிகாரிகள் அமையவில்லாத காரணத்தினால் அதை கொண்டு செல்ல முடியவில்லை. அதன் பிறகு நாங்கள் சுயமாக அமைப்பை ஏற்படுத்தி அவருடைய சிந்தனையை கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இரண்டாயிரம் ஆண்டு ரத்தின சபாபதி சுற்றுச்சூழல் கிராம வளர்ச்சி நிறுவனம் என்பதை ஏற்படுத்தி அதன் வாயிலாக பல்வேறு காரியங்களை இருபத்தி மூன்று ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறோம். ஐயா அவர்கள் கூறியது இன்றைய தேவை. அதற்கு தான் இப்பொழுது வலைத்தமிழ் தொலைக்காட்சி நிறுவனர் பார்த்தசாரதி அவர்கள் அமெரிக்காவிலே பணி செய்தவர். அமெரிக்காவிலே அவர்கள் ஆஹ் வாஷிங்டனிலே பணி செய்துவிட்டு தமிழ் சமுதாயத்தை எப்படியாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த என்பதற்காக எம் எஸ் உதயமூர்த்தி அவர்களுடைய சிந்தனையிலே செயலாற்றி அவர் கூட உடனிருந்து பயணித்தவர். இப்போது சென்னையிலே வந்து தங்கி கொண்டு பல்வேறு காரியங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒரு விஷயம்தான் ரூரல் விஷன் பஞ்சாயத்து அகாடமி என்பது. கடந்த மூன்று ஆண்டுகளாக நமது பழனிதுரை அவர்களை முதல்வராக வைத்து நான் அவர் ஒருங்கிணைப்பாளராக இருந்து கொண்டு தமிழக அளவிலே இருக்கின்ற ஒரு ஐம்பது பஞ்சாயத்து தலைவர்களோடு இதுவரை நேர்காணல் செய்து அவர்களுக்கு வழிகாட்டுதல் செய்து அவர்களை எல்லாம் ஆற்றுப்படுத்தி இன்றைக்கு ஒரு முன்னோடி தலைவர்களாக அவர்களெல்லாம் இன்றைக்கு உருவெடுத்திருக்கிறார்கள். அதே போன்று தமிழ்நாட்டிலே குறிப்பாக நாமக்கல் மாவட்டத்தில் முத்துக்காப்பட்டி பஞ்சாயத்து அருள் ராஜேஷ் அவர்கள் ஆஹ் நமது ஒரு பயிற்சி மையமே இங்கு உருவாகும் அளவிற்கு எப்படி குஜராத்திலே சபர்மதி ஆசிரமத்தை காந்தி அவர்கள் நிர்மாணித்தார்களோ, எப்படி ராஜாஜி அவர்கள் திருச்செங்கோட்டிலே ஒரு காந்தி ஆசிரமத்தை உருவாக்கினார்களோ, எப்படி காந்தி வருகையின் போது மதுரையில் ஒரு காந்தி ஆசிரமம் உருவானதோ, திண்டுக்கல்லில் எப்படி ஒரு காந்தி ஆசிரமம் உருவானதோ, அதுபோன்று நமது மாவட்டத்திலே குறிப்பாக முத்துக்காப்பட்டி கிராமத்திலே தமிழ்நாடு அரசு ஸ்டேட் எஸ்ஐஆர்டி என்று சொல்லக்கூடிய ஊரக வளர்ச்சி பயிற்சி நிறுவனத்தின் மூலம் ஒரு பயிற்சி மையம் அமைப்பதற்காக அனுமதி அளித்துள்ளது. அந்த பயிற்சி மையத்தை முத்துக்காப்பட்டியிலே துவங்க இருக்கின்றோம். ஆகவே ஊருக்கு பத்து பேர் என்பது ஐயா சொன்னதை போல ஒரு அடையாளம். அந்த ஊரில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, அந்த ஊரில் வசிக்கின்ற அந்த இளைஞர்களை ஆற்றுப்படுத்தி அவர்களை தயார்படுத்தி அவர்களுக்கு தலைமை பண்பை கொடுத்து அவர்கள் மூலம் அந்த ஊரில் கிராமத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதுதான் நமது மிகப்பெரிய இலக்கு. அதுதான் அன்பு வழி அறமை மன்றமும் அந்த அதே நோக்கத்தில் செயல்பட்டு வருகிறது. ஆகவே காலையில் நான் இன்றைக்கு மேனாள் நீதிபதி ஐயா அவர்களோடு கலந்துரையாடுகின்ற பொழுது, ஐயா தொடர்ந்து நாம் நாம் ரூரல் மிஷன் பஞ்சாயத்து அகாடமியோடு தமிழ்நாடு அன்பு வழி அறமன்றத்தை இணைத்து இணைந்து செயல்படுவதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்தலாம். கண்டிப்பாக அதை உலக அளவில் இருக்கின்ற தமிழ் ஆர்வலர்கள் எல்லாம் நல்லது ஒரு சிந்தனையை, காந்திய சிந்தனையை இந்த மண்ணிலே விதைக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு வெளிநாடுகளில் வாழ்கின்ற தமிழர்கள் எல்லாம் உதவி செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஆகவே நாம் இளைஞர்களை சரியான பாதையில், சரியான இலக்கில் அவர்களை கொண்டு செல்ல வேண்டியது நம்முடைய ஒவ்வொருடைய கடமை. ஐயா அவர்கள் எப்படி நீதிபதியாக இருந்து குற்ற செயல்களில் ஈடுபடுகின்றவர்கள் எல்லாம் பார்த்தார்களோ, அதுபோன்று நானும் ஒரு வாய்ப்பு ஏற்பட்டு ஒன்பது ஆண்டுகளாக அந்த பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் செய்கின்ற தவறுகளை எல்லாம் பார்க்கின்ற பொழுது எண்ணங்கள், நம்மளுடைய சிந்தனைகள் எல்லாம் பதைபதைத்து போகிறது. ஏனென்றால் காலையில் எழுந்து மாலை வரை பள்ளி பணி செய்துவிட்டு மாலை வீட்டுக்கு வந்து உறங்கி விடுகின்ற ஒரு சூழல் தான் நாம் பார்க்கின்றோம். ஆனால் ஒரு சில தலைமுறை, இளைய தலைமுறையானது இரவு நேரங்களிலே பல்வேறு விதமான குற்ற செயல்களிலே, தீய பழக்க வழக்கங்களிலே ஈடுபட்டு பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபடுகின்ற ஒரு சூழலாக, ஒரு சமூகமாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. ஆகவே இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்றால் திரைப்படத்திலிருந்து, கிராமங்களிலிருந்தும் இந்த மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அதற்கு ஐயா சொன்னதை போல களப்பணி என்பது முக்கியமான ஒன்று. அதை நாம் துவங்க வேண்டும். இந்த நேரத்திலே நாங்கள் எங்களால் முடிந்த அனைத்து உதவிகளையும் நமது ரூரல் விஷன் பஞ்சாயத்து அகாடமியின் மூலமாக கண்டிப்பாக செய்வதற்கு அன்பு வழி அறமொழி மன்றத்தோடு இணைந்து செயல்படுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் தற்போது கடந்த ஒரு மூன்று நாட்களாக தமிழகத்தில் முன்மாதிரியாக இந்த தற்சார்பு கிராம அங்காடியை துவக்கினோம். மூன்று நாட்கள் மிகப்பெரிய வரவேற்பு நாமக்கல்லில் சனு ஹோட்டலில் நடைபெற்றது. அந்த தற்சார்பு கிராம அங்காடியின் வாயிலாக ஒவ்வொரு கிராமங்களிலும் உற்பத்தி செய்கின்ற உழவர்கள், அதே போன்று மகளிர் குழுக்கள் தயாரிக்கின்ற அந்த பொருட்களை எல்லாம் நாங்கள் காட்சிப்படுத்தினோம். அதை நிறைய பேர் வந்து பெற்றுக்கொண்டு சென்றார்கள். எல்லாம் நாம் தொடர்ந்து செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். அதற்கு ஐயா அவர்களுடைய வழிகாட்டுதலோடு நாம் தொடர்ந்து நாம் பழனிதுரை ஐயாவை இணைத்துக் கொண்டு ரூரல் விஷன் பஞ்சாயத்து அகாடமி அதோடு சேர்ந்து நாம் நம்முடைய அன்பு வழி அறமன்றம் இணைந்து இரு கண்களாக, இரு பாலமாக தமிழகத்திலே முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும், குறிப்பாக பாண்டிச்சேரியும் சேர்த்து முப்பத்தொன்பது மாநிலம் என்பதை, முப்பத்தொன்பது மாவட்டம் என்பதை நோக்கி நாம் நகர்வோம் என்று இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு நல்லதொரு ஒரு ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து நல்ல நாளிலே ஒரு நல்லதொரு சிந்தனையும் எண்ணங்களையும் விதைத்த விடியல் குகன் ஐயா அவர்களுக்கும், ஒருங்கிணைப்பாளராக இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற என்னுடைய அன்னார் சிவராஜ் அன்னார் அவர்கள், என்னை எல்லாம் சிறு வயதிலே டெல்லி வரை ஜேசி என்ற ஒரு இளைஞர் அமைப்பிலே டெல்லி வரை அழைத்து சென்று அழகு பார்த்த ஒரு ஒரு மாமனிதர். இளைஞர்களை எப்படியாவது மேன்மைப்படுத்த வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கெல்லாம் பேச்சாற்றலை கொடுக்க வேண்டும். அது மகளிராக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், அந்த ஆளுமை திறனை பேச்சுக்களை ஒன்றேதான் அவர்களை ஆளுமை வழக்கு என்பதிலே உறுதியாக இருந்து கொண்டு அதை அறப்பணியாக செய்து கொண்டிருக்கின்ற சிவராஜனார் அவர்கள் அவர்களும் இணைந்திருக்கிறார்கள். கண்டிப்பாக இந்த அமைப்பு அடுத்த கட்டத்தை நோக்கி சிறப்பான வழியிலே காந்தி கண்ட கனவு கண்டிப்பாக நடைபெறும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.
நன்றி மரியாதைக்குரிய திரு தில்லை சிவகுமார் அவர்களே.
ம்.
தில்லை சிவகுமார் அவர்கள் நாமக்கல் மாவட்டத்தை ஒரு பசுமை மாவட்டமாக மாற்றுவதிலே தன்னுடைய பணிகளால் கடந்த கால் நூற்றாண்டாக தன்னுடைய தன்னலமற்ற பணியால் எண்ணற்ற பகுதிகளிலே மரங்களை நடுவது மட்டுமல்ல, அதை வளர்ப்பதில் மட்டுமல்ல, அதனை இன்றைக்கு ஒரு காடுகளாக குறுங்காடுகளாக வளர்த்து இன்றைக்கு நாமக்கல் மாவட்டத்திலே பசுமை மா தில்லை சிவகுமார் என்று சொன்னால் மட்டுமே தெரிகின்ற அளவிற்கு தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கின்ற அற்புதமான நண்பர், மா மனிதர். அவருடைய பணி சிறக்க வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு அடுத்து.